அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடத்துடைய இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது பதினோராவது ராசி கும்பம். கும்ப ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியில சனி பகவான் ஜென்ம சனி காலகட்டமாக இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதத்துல டோட்டலா ஜென்ம சனியுடைய எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா சனி பகவான் டிரான்சிட் ஆக போறாரு மார்ச் மாதத்துல. ஆகவே இந்த இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல ஆல்ரெடி இருக்கிற குழப்பங்கள் எல்லாத்துக்கும் நிவர்த்தியை கொடுத்துட்டு இடப்பெயர்ச்சி ஆவார். ஸோ அந்த கான்செப்ட் ஒன்றும் ஆக்டிவேட் ஆகுது. ஆகவே ஜென்ம சனி காலகட்டம்னு யாரும் பயப்பட வேண்டாம். இந்த பிப்ரவரி மாதம் நமக்கு ஜென்ம சனியுடைய பாதிப்பு இல்லை. அடுத்து பாத சனி ஆக்டிவேட் ஆகுது, குடும்ப சனி ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அடுத்து இந்த மாதத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும். நாலு ஒன்பது கூடியவன் இரண்டாம் இடத்துல உச்சமாகிறாரு. சோ அது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, ரொம்ப சிறப்பு. அதே சமயத்துல ராகுவோட இணைந்திருக்காரு. ராகு வந்து ஒரு ஆசைக்கான கிரகம், ஆசையை மூட்டி மோசம் பண்ணும். சோ ராகுவோட சுக்கிரன் இணைறது கொஞ்சம் மைனஸ் தான். இருப்பினும் நாலு ஒன்பதுக்குரியவன் உச்சமாகிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல குரு கரெக்டா நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சோ குரு நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வராரு. அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்ரத்துல இருப்பாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சோ அந்த காம்பினேஷன் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். ஜீவனாதிபதி திரிகோணம் ஏறுறது சிறப்பு. அந்த விதிப்படி தொழில் உத்தியோகத்துக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த மாதம். மேலும் மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வருது. குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுக்கெல்லாம் நல்ல சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அஷ்டமத்துல இருக்கிற கேது அது கொஞ்சம் மைனஸா இருக்கு, அதை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். பனிரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. ஸோ இந்த காம்பினேஷனும் ஒரு வகையில சுபத்துவம், ஒரு வகையில மைனஸ். இருப்பினும் சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகத்தை காட்டுது. கல்விக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு, ஆனா விரயத்தோட மாற்றத்தை கொடுக்கும். அதே போல இந்த மாதத்துல புதனை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. அதாவது பனிரெண்டாம் இடம் நம்முடைய ராசி, நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடம். மாதத்தோட கடைசியில புதன் நீச்சமாகிறாரு. சோ அந்த காம்பினேஷன் வருது. மேலும் சூரியன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பாரு. செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஏழாம் அதிபதி ராசிக்கு வருது. சில விஷயங்கள்ல நல்ல பலன்களை கொடுக்கும். சோ இந்த காம்பினேஷன்லாம் இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்கு. இப்போது இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா ஜென்ம சனி, அதை எடுத்துக்கிட்டோம்னா ஜென்ம சனியுடைய பாதிப்பு டோட்டலா இல்ல. சோ அந்த காம்பினேஷன் நீங்க முக்கியமா வாட்ச் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பிளஸ் வந்து சுக்கிரனுடைய கூட்டணி. ஃபேமிலியில வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு மாதிரி சுபத்துவமும் இருக்கும், ஒரு மாதிரி போராட்டமும் இருக்கும், அப்படியே ரெண்டும் கலந்து இருக்கும். நீங்க ஒரு விஷயத்த சுபத்துவமான விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் போராடி பண்ண வேண்டியதா இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அப்படியே ஒண்ணு சேர்த்து அவங்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுக்குள்ள உங்களுக்கு போதும் போதும் ஆயிடும். ஸோ அந்த காம்பினேஷன் தான் இது காமிக்குது. அதே போல ஒரு விஷயத்த பண்றீங்க, ஃபேமிலியில வந்துட்டு ஒரு சுப மாற்றம் பண்றீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். எந்த அளவுக்கு சிம்பிளா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளா பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ராகுவோட இணைந்த சுக்கிரன் பிரம்மாண்டத்தை காட்டும். சின்ன விஷயத்த கூட ரொம்ப இழுத்து ரொம்ப பிரம்மாண்டமா நம்மள பண்ண வைக்கும். ஆகவே எது பண்ணாலும் கொஞ்சம் சிம்பிளா பண்றது நல்லது. அதுலயும் நாலு ஒன்பது கூடியும் உச்சமாகிறது. இந்த மாதத்துல வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். நிறைய பேர் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதத்துல கிடைக்குது. ஜஸ்ட் அந்த யோசனையாச்சும் இந்த மாதத்துல வந்துட்டு போகும். மேலும் இந்த வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் யாச்சும் கொடுக்கும். நிறைய பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறது வாய்ப்புகள் அதிகம். ஆல்ரெடி இருக்கிற வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு மாற்றம் அடைகிறது, புதுசா வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா ஆல்ரெடி இருந்த வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுறது. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் இந்த மாதத்துல ஆக்டிவேட் ஆகுது. ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேமிலியில ஒரு மாதிரி குழப்பங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்ம அனுசரிச்சு தான் செயல்படணும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம் இந்த டைம் பீரியட்ல. அந்த உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் அனுசரிச்சு செயல்படுறது சிறப்பு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. பரிவர்த்தனை யோகத்தை இது காமிக்குது. அதாவது நான்காம் அதிபதி நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல, அதே போல இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல. இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். நிறைய சுப மாற்றங்கள் பண்றதுக்கு, புதுசா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு இதுக்கெல்லாம் நல்லது பண்ணும். ராகுவோட இருக்கிறதுனால சில விஷயங்களை வீம்புக்கே பண்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஆகவே உங்களுக்கு அத்தியாவசியமா ஒரு விஷயம் தேவைனாக்கா அதை செயல்படுத்துங்க. வீம்புக்குன்னு எந்த விஷயத்திலையும் இறங்க வேண்டாம். அது நமக்கு கடைசியில ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே அந்த காம்பினேஷன்ல நம்ம கவனம் செலுத்திக்கணும். அடுத்து தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மகிழ்ச்சியும் இருக்கும், ஒரு வகையில கொஞ்சம் வருத்தமும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனுமே ஆக்டிவேட் ஆகுது. தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கேர் எடுத்துக்கோங்க. அவருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கேர் எடுத்துக்கோங்க. மற்றபடி அவர்களுடைய சப்போர்ட் பூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து உங்களுடைய தாய் தந்தையார் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஸோ அந்த காம்பினேஷன் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. தாய் தந்தையாருடைய பூர்ணமான ஒத்துழைப்பு இருக்கு. ஆனா அவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி கொஞ்சம் கவலைகள் வருத்தங்கள் இருக்கலாம். ஏன்னா ராகுவோட இணைந்து இருக்கான் நாலு ஒன்பதுக்குரியவன். அது ஏதோ ஒரு வகையில மைனஸ் பண்ணி பிளஸ் பண்ணும். அடுத்தது ஐந்தாம் இடம் சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. ஐந்தாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து வக்ரம் பிளஸ் வந்து பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி இந்த காம்பினேஷனை காட்டுது. இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ செலவுகளோட சுப செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளோட நிச்சயமா சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய சுப மாற்றங்கள் இருக்கும். அதே சமயத்துல பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய விரய செலவுகளும் இருக்கும். செவ்வாய் அந்த இடத்துல இருக்கிறதுனால மூன்றாம் அதிபதி ஜீவனாதிபதி செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் பண்ணுவோம். அப்படியே கவலைகளோட அவர்களுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஸோ அந்த காம்பினேஷன் சிறப்பா இருக்கு. பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல விரய செலவுகள் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கான், ஐந்தாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருக்கான். ஸோ இந்த காம்பினேஷன் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய வளர்ச்சி சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சியை காமிக்குது. அந்த ஐந்தாம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறது விரய செலவுகளையும் காமிக்குது. ஆகவே விரய செலவுகளோட சுப மாற்றம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா விரைய செலவுகளோட அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும், அந்த கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சிரும். ஸோ அது வந்து ஒரு பெரிய ரிலீஃப்மெண்டா இருக்கும் உங்களுக்கு. அடுத்த பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் இருந்த குழப்பங்கள்லாம் அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே நிவர்த்தி ஆகும். அடுத்து ஜீவனாதிபதி திரிகோணம் ஏறி இருக்காரு. இந்த மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும். குறிப்பா பதினான்காம் தேதிக்கு மேல நீங்க அந்த உத்தியோக வாய்ப்பை தாராளமா எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதத்துல ஃபேமிலி கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஃபேமிலியை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஸோ தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தது குடும்ப சனி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது மார்ச் மாதத்துல இருந்து. எனவே ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறது நல்லது. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதுன்னா இந்த மாதத்துல அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் ஜீவனாதிபதி திரிகோணம் ஏறுறது ரொம்ப சிறப்பு. உத்தியோகத்துல வளர்ச்சி, உத்தியோகத்துல மாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏதாச்சும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது இந்த மாதத்துல பதினான்காம் தேதிக்கு மேல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பணிச்சுமை அதிகமா இருந்தாலும் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிடுவீங்க. ஸோ அந்த காம்பினேஷனும் சிறப்பா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா தொழில் ரீதியா ஒரு சில சுப மாற்றங்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதாச்சும் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னாக்கா சின்னதா இன்வெஸ்ட் பண்ணி நீங்க உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ராகுவோட சுக்கிரன் இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் பிரம்மாண்டமா செய்ய வைக்கும். அதுலயும் உச்ச சுக்கிரன் ராகுவோட இருக்கான். நீங்க வந்து ஆசைப்படுற விஷயம் கொஞ்சம் சின்ன லெவலா இருக்கும். இறங்குனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பண்ணலாம்னு அப்படியே இழுத்து விட்டுரும். கடன் வாங்கி கூட பண்ணலாம், இதுல நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுத்து நம்மள உள்ள இழுத்து விட்டுரும். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஃபேவரான மாதம். ஆனா ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அதே போல கடன் வாங்கி ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. மற்றபடி தொழில் ரீதியா ஏதாச்சும் நீங்க முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா பண்ணலாம். ஆனா உங்களுடைய மூவ்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மால் லெவல்ல இருக்கணும். உங்களுடைய சேஃப்டி ஜோனை விட்டு நீங்க வெளில வரக்கூடாது. இந்த ஒரு மைண்ட் செட்டோட டிராவல் பண்றது நிச்சயமா நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கும். அடுத்தது திருமண முயற்சி, வாழ்க்கை துணை, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஏழாம் அதிபதி விரயம் மற்றும் ஜென்மம் இந்த இடங்கள்ல இருப்பாரு. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் தேவை. சனி பார்வை ஏழாம் இடத்துல, ஏழாம் அதிபதி விரயம் மற்றும் ஜென்மம், மேலும் சனியோட கூட்டணி, இந்த காம்பினேஷன்லாம் வருது. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் கவலை, வருத்தம், அவர்களால ஏதாச்சும் விரய செலவு, அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சில சூழ்நிலை, ஸோ இப்படி ஏதாச்சும் ஒரு சில மன கவலைகளை கொடுக்கலாம். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து நிதானமா டிராவல் பண்ணுங்க. வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்குது, குறிப்பா தொழில், உத்தியோகம் இது நிமித்தமா ஏதாச்சும் வெளியிடங்கள்ல போய் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ஃபேவரான மாற்றத்தை கொடுக்கும். மற்றபடி அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அவங்க ஹெல்த் வைஸா ஸ்ட்ரென்த்தா இருக்காங்கன்னா நீங்க அவங்கள விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஹெல்த் வைஸா வீக்கா இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்கள பராமரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க கூட இருந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சுப மாற்றத்தை கொடுக்கும். அடுத்தது நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். இதுல எல்லாம் தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து கவனம் செலுத்திக்கோங்க. அடுத்தது கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் விரய செலவுகளோட சுப மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா விரயஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு, புதன் ஆதித்ய யோகம், கல்வி சார்ந்த வகையில விரய செலவுகளோட சுப மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்க ஏதாச்சும் இப்ப பிளான் பண்றீங்க, ஏதாச்சும் ஒரு கோர்ஸை சேர்ந்து படிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் நீங்க ஃபியூச்சருக்காக ஏதாச்சும் கத்துக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதமா இருக்கும். ஸோ கல்வி சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் அந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேர் வேணும். தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு ரொம்ப ப்ரெஷர் ஏத்திக்காம நீங்க கத்துக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை ரொம்ப ஜாலியா ஃப்ரீ மைண்ட் செட்டோட கத்துக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியன் ஜென்மத்துக்கு வரும்போது சனியோட கூட்டணி வைக்கும் போது நிறைய குழப்பமான மனநிலை வரும். அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்ல, பொதுவாகவே கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு எதை பண்றது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். ஏன்னா சூரியனும் சனியும் பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் ஆப்போசிட், அதாவது பகை கிரகங்கள் ரெண்டுமே. அது ரெண்டும் இணையும் போது பார்த்தோம்னாக்கா அப்படியே சிந்தனையில ஒரு மாதிரி தடுமாற்றத்தை கொடுக்கும். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா, சூரியன் ஒரு பக்கம் இழுப்பாரு, சனி ஒரு பக்கம் இழுப்பாரு. இப்படி ஒரு மைண்ட் செட், இரட்டை மனநிலை அப்படிங்கிறது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பதிமூன்றாம் தேதிக்கு மேல கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ பதிமூணாம் தேதிக்கு மேல கொஞ்சம் அந்த சிந்தனை எடுக்கிற முடிவு இதுல எல்லாம் கவனம் இருக்கணும். அடுத்தது கேது அஷ்டமத்துல ஹெல்த் வைஸா டிஃபால்ட்டா கவனம் வச்சுக்கோங்க. போன மாதத்துல சொன்ன மாதிரி தான் அஷ்டம கேது விலகுற வரைக்கும் ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. எதை நினைச்சு பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க. நமக்கு நெகட்டிவான பிளானட்டரி பொசிஷன் வரும்போது எப்படி நமக்கு தேவையில்லாத கெட்ட விஷயம் நடக்குதோ, மன சஞ்சலமான ஒரு சூழ்நிலை நடக்குதோ, அதே போல நமக்கு ஃபேவரான பிளானட்டரி பொசிஷன் வரும்போது எல்லாமே சுபமா மாறும். இப்போ நம்ம கத்துக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியட், ஹெல்த் வைஸா நல்ல அனுபவம், உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இந்த ஜென்மசனி காலகட்டம், அதே போல இந்த அஷ்டம கேது காலகட்டம், இது போன்ற டைம்ல நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏழரை சனி இல்லாம வாழ்க்கையுடைய பாடங்களை நம்மளால நிச்சயமா கத்துக்க முடியாது. ஸோ ஏழரை சனி டீனேஜ்ல வரவங்களுக்கு ரொம்ப சிறப்புன்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வந்து பார்த்தோம்னாக்கா அந்த நிறைய பாடங்களை கத்துக் கொடுத்துரும். அடுத்த முப்பது வருஷம் நம்ம எப்படி ஓடணும், வாழ்க்கையை எப்படி நம்ம லீட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டை நம்ம கொடுத்துரும். அது டீனேஜ்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கும். மீடியமான ஏஜ் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு அது ஒரு வளர்ச்சி சனியா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு ஏழரை சனியை பார்த்திருப்பாங்க. இது இரண்டாம் சுற்று சனியா இருக்கும். ஸோ அது ஒரு விதத்துல அப்படியே கொஞ்சம் தடுமாற்றத்தோட வளர்ச்சியை கொடுக்கும். மூன்றாம் சுற்றுல இருக்கிறவங்க கொஞ்சம் ஓல்டேஜ் மேனா இருப்பாங்க. அவங்க வந்து ஹெல்த் வைஸா மட்டும் கேர் எடுத்துக்கிட்டா போதும். மற்றபடி அவங்களுக்கு அனுபவ பாடத்துக்குலாம் எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. ஹெல்த்ல மட்டும் கேர் எடுத்துட்டு அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை தாராளமா செயல்படுத்தலாம். ஸோ இந்த காம்பினேஷன்ல தான் இந்த sani peyarchi அப்படிங்கிறது டிராவல் பண்ணிட்டு இருக்கும். இது இந்த மாத கிரகங்களோட கன்ஜெக்ஷன் ஆகும்போது ஒரு சில மாற்றங்களை சந்திச்சு சில சமயங்கள்ல நமக்கு ஃபேவர் ஆகும், சில சமயங்கள்ல நமக்கு அனுபவ பாடமாகவும் கன்வெர்ட் ஆகும். இருப்பினும் ஏழரை சனி சனியுடைய ஆதிக்கத்துல நம்ம வந்துட்டோம்னாலே எந்த ஒரு விஷயம் நமக்கு எளிமையா கிடைக்காது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டாதான் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே நெகட்டிவ் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கொஞ்சம் இறங்கி ஒர்க் பண்ணணும், கொஞ்சம் வந்து நம்மளோட எஃபோர்ட்டை கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னாக்கா நமக்கு சுப மாற்றங்கள் நிச்சயமா காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புத்தியை கூர்மை தீட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் ராகு கூட்டணி ஆசையால ஒரு சில குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே நம்ம புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி நமக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத சரியா பகுப்பாய்வு பண்ணி நம்ம மூவ் ஆன் பண்ணணும். ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கணும். மற்றபடி இருக்கிற விஷயங்கள்லாம், அதாவது மைனஸ்ல போயிட்டு இருந்த விஷயம்லாம் இப்போ அப்படி பாசிட்டிவா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசா புக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.